டாஸ்மாக் வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது அப்படின்னுட்டு மு க ஸ்டாலின் வழக்கு தொடுத்து அதற்கு ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கினார், நிறுத்திட்டார், விசாரிக்கலை. பின்னர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொன்னாங்க, விசாரிக்கலாமே, விசாரிக்கணும் அப்படின்னுட்டு தீர்ப்பு சொன்ன காரணத்தினால தான் இப்போ மீண்டும் விசாரணை நடக்குது. மு க ஸ்டாலின் எதுக்கு அப்படி அவசரப்பட்டு அதை விசாரிக்க கூடாதுன்னு சொன்னாரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ காரணம் புரியுது. என்னன்னா அவருடைய மகன் உதயநிதியினுடைய நண்பன் ரத்தீஷ் ஓடி போயிட்டார். இப்போ அவரை தான் அமலாக்கத்துறை தேடுது, அவர் ஆளை காணோம், தலைமறைவு. ஏன்னா பையனோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால டாஸ்மார்க்கில் லட்சக்கணக்கான கோடி பணம் கணக்கில் வராமல் வெளியில் போகுது, யார் மூலமாக போகுது, எங்கே போகுது அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ யார் மூலமான்னுட்டு அமலாக்கத்துறை தேடும் போது இந்த ரத்தீஷ் வர்றாரு. ரத்தீஷ் யாருன்னா உதயநிதிக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் வர்றார். அதனால தான் மு க ஸ்டாலின் ஒரு தடை உத்தரவை வாங்கினாரு அப்படிங்கிறது நமக்கு இப்போ புரியுது. வழக்கு எப்படி போகுது, இந்த கருணாநிதி குடும்பம் கம்பி எண்ணுமா விரைவில் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் மத்தியஸ்தம் பண்ணவே இல்லை, பாகிஸ்தான் தான் மன்னிப்பு கேட்டாங்க இந்தியா கிட்ட, அதனால அவங்க போரை நிறுத்தினாங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னுட்டு அறிவிச்சிருக்கிறாரு. இங்கே இருக்கிறவங்க இந்திய இராணுவத்தினுடைய அபார வெற்றியை பாராட்டாம, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தீரமிக்க அந்த செயல்பாட்டை பாராட்டாம, அவரு ட்ரம்ப் சொன்னார் அதனால நீங்க நிறுத்திட்டீங்களா, ஏன் அப்படி என்ன அப்படி இப்படின்னுக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தா. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் மத்தியஸ்தம் பண்ணலன்னு சொல்லிட்டாரு. இங்க இருக்கிறவங்க எதுக்காக அப்படி இந்திய அரசினுடைய வெற்றியை பாராட்டாம ஏதாச்சும் குறை சொல்றதுக்கு விவரம் கிடைக்குமா, ஏதாவது பண்ணலாமா, ஏதாவது குற்றம் சொல்லலாமா அப்படின்னு ஏன் தேடுறாங்க? ஏன் தேடுறாங்கன்னா ஒரு பத்து ஓட்டுக்காக. ஒரு பத்து ஓட்டு விழும், மதச்சார்பான மதவெறி ஓட்டு பத்து ஓட்டு கிடைக்கும் நமக்கு, அதுக்காக அப்படி நிற்கிறாங்க. பத்து ஓட்டு எதுக்கு? பணம் சம்பாதிக்கிறதுக்காக. இந்த அரசியல்வாதிங்க அவங்க தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ பத்து ஓட்டு தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. மற்ற அந்த எண்பது ஓட்டு தொண்ணூறு ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அப்போது எண்பது ஓட்டு தொண்ணூறு ஓட்டை கையில் வச்சிருக்கவங்க எப்படி ஓட்டு போடணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். வணக்கம்.